எதிரணியில் இருக்கக்கூடிய தனபால் கோயம்புத்தூர்ல என்ன மூட்டையை தூக்கின்னு இருக்கிறாரு பஸ் ஸ்டாண்ட்ல. அது பக்கத்துல இருக்கிற அம்மா அன்னலட்சுமி என்ன பண்றாங்க? திருச்சியில சித்தாள் வேலையா செய்யறீங்க. அதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மதுக்கூர் ராமலிங்கம் மதுக்கூர்ல என்ன தார் ரோடா போட்டுக்கிறீங்க. இவர் கல்லூரியினுடைய பேராசிரியர், அவர் பள்ளிக்கூட பேராசிரியர், இந்த அம்மா கல்லூரியுடைய பேராசிரியர். இவர்களெல்லாம் மேடையிலே உயர்ந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் உழைப்பால் அல்ல, படிப்பால் தான் இவர்கள் மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆனா ஒரு உண்மையை ஒத்துக்கணும், உண்மையிலே மேடையில் இருக்கிற 7 பேருமே பட்டதாரி தான்.
ஆமா, எல்லாம் பட்டதாரி.
படிச்சவங்க தான்,
படிச்சவங்க. படிப்புத்தான் உயரும். படிப்பு ஒரு பறவை சிறகு இருந்தால் மேலே மேலே பறக்கும். அதை போல புத்தகத்தை விரித்து பாருங்கள், அது பறவையின் சிறகை போல இருக்கிறது. உன்னை மேலே மேலே உயர்த்த வேண்டும் என்று சொன்னால் புத்தகத்தினுடைய படிப்பு இருக்கணும். ஒரு காகிதம் தான், ஆனால் வான வீதியிலே வட்டமடிக்கிறது, அது பட்டங்களாக இருந்தால் நூல் என்கிற புத்தகம் என்கிற நூலினால் தான் அது உயர்வடைகிறது என்று சொன்னால் மனிதன் படைத்தால் எவ்வளவு உயர்வடைவாங்கிறதுக்கு அதாங்க இலக்கணம். நான் கேட்கிறேன், படிக்காமல் உழைக்கிறவன் 1000 பேரை எதிர்த்து கூட வாழலாம், 1000 பேரை எதிர்த்து கூட வாழலாம். ஆனால் படித்து விட்டால் ஒருவரை கூட எதிர்பாராமல் வாழக்கூடிய வாழ்க்கை கிடைக்கிறதுன்னா அது உண்மைதானங்க. படிக்காதவன் என்ன பண்ணுவான் தெரியுமா? படிக்காதவன் அடுத்தவன் என்ன செய்யறான்னு பார்ப்பான். படித்தவன் அடுத்தது என்ன செய்யலாம் என்று யோசிப்பான் என்று சொன்னால் அதுக்கு படிப்பு அவசியமா இருக்குதுங்க. நான் கேட்கிறேன், இன்னைக்கு ஒரு விஷயம் சொல்றேங்க. தூக்கணாங்குருவி படிப்பு கிடையாது, அன்றைக்கும் கூடுதான் கட்டியது, இன்றைக்கும் கூடுதான் கட்டுகிறது. குரங்கு அன்றைக்கும் பறித்துத்தான் உணவை சாப்பிட்டது, இன்றைக்கும் பறித்துத்தான் சாப்பிடுகிறது. ஆனால் மரபொந்துகளிலும் காடு மேடுகளிலும் இருக்கிற மனிதன் அறிவினால் படிப்பினால் பொந்துகளிலும் சந்துகளிலும் வாழ்ந்த மனிதன் இன்றைக்கு அப்பார்ட்மெண்ட்ல வீடு கட்டி லிப்ட் வச்சு வீடு கட்டி இருக்கிறான் என்று சொன்னால், இன்னும் சொல்ல போனால் பூமியில் அல்ல நிலவுக்கே போய் சந்தராயில இடம் பார்த்து தங்கலாம் என்று நினைக்கிறான்னா இதற்கு காரணம் அவன் உழைப்பு அல்ல, படிப்பால் உயர்ந்திருக்கிறான். என்னைக்கு அது கூடுதான் கட்டிச்சு, ஆனா லிப்ட் வச்சு வீடு கட்டல, மனிதன் தான் அதை செய்தான். ஏன்னா படிப்பு என்பது ஒரு லிப்ட் போலங்க, அது தானும் உயர்ந்து தன்னை சார்ந்தவர்களையும் உயர்த்துகிற அதிசயமான லிப்ட் தான் கல்வி என்பதை மறந்துட்டாங்க. கல்வி இல்லா பெண்கள் கலர் நிலம், அங்கே புல் விளைந்திடலாம், நல்ல புதல்வர்கள் விளைவதில்லை என்று சொன்னான்னா, இந்த விஜயதசமி விழால சரஸ்வதி பூஜை நாளிலே சொல்லிக் கொள்ளுகிறேன், தொலைக்காட்சியை பார்க்கக்கூடிய அத்தனை மாணவ மாணவிகளுக்கும், குறிப்பாக பெண்கள் படிக்க வந்து விட்டார்கள், அந்த பெண்களுக்கு சொல்லுகிற, உன்னை கட்டிய கணவன் கூட விவாகரத்து செய்து விடலாம், ஆனால் நீ படித்த படிப்பு ஒருபோதும் உன்னை விவாகரத்து செய்யாது.